78வது சுதந்திர தின விழாவில் நாட்டின் வளர்ச்சியை வடிவமைக்கவும் பிரதமர் மோடி உரையின் முக்கிய அம்சங்கள். இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி தனது உரையில் நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க வல்ல பல முக்கியமான விஷயங்களை முன்வைத்தார். நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் வளர்ச்சியை மேம்படுத்த பல திட்டங்கள் மற்றும் இலக்குகளை அவர் முன்மொழிந்தார். அவரது உரையின் முக்கிய அம்சங்களை விரிவாக விவாதிக்கலாம். வாழ்க்கையை எளிதாக்க இயக்கம். மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்காக பிரதமர் மோடி வாழ்க்கையை எளிதாக்கும் இயக்கத்தை அறிமுகம் செய்வதாக அறிவித்தார். இது நகர்ப்புறங்களில் மக்கள் வாழ்க்கையை மேம்படுத்த முனையப்படுகின்றது. நகர்ப்புறங்களில் அடிப்படை சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தி முறையான மதிப்பீடுகள் மூலம் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பது இம்முயற்சியின் நோக்கமாகும். இது மக்கள் நடமாட்டத்தை எளிமைப்படுத்துவதோடு சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தவும் உதவும். பொதுவழிகளில் சுகாதாரம், போக்குவரத்து, குடிநீர் மற்றும் மின்சாரம் போன்ற அடிப்படை உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தி மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு இவ்வியக்கம் முதன்மையாக இருக்கும். நாளந்தா உணர்வின் மறுமலர்ச்சி. பண்டைய இந்தியாவின் கல்வி மையமாக இருந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தின் பெருமைமிக்க வரலாறு மீண்டும் மலர வேண்டும் என்றார் பிரதமர் மோடி. உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் இந்தியாவை உலகளாவிய கல்வி மையமாக மாற்றுவதே இதன் நோக்கம். 2024 ஆண்டு நாளந்தா பல்கலைக்கழகத்தை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படும். இது உயர்கல்வியில் இந்தியாவின் பங்களிப்பை உலகளாவிய அளவில் உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் திறமையான மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் உலக அளவிலான ஆராய்ச்சிகள் மற்றும் கண்டுபிடிப்புகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க இந்த முயற்சி முக்கியமானதாக இருக்கும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப் செமிகண்டக்டர் உற்பத்தி. சிப் மற்றும் செமிகண்டக்டர் உற்பத்தியில் இந்தியாவை ஒரு முன்னணி நாடாக மாற்றுவதே பிரதமர் மோடியின் ஒரு முக்கிய நோக்கமாகும். இந்த துறையில் இந்தியாவின் தன்னிறைவை அதிகரிக்க அவரால் பல்வேறு திட்டங்கள் முன்மொழியப்பட்டன. இந்தியாவில் தொழில்நுட்ப துறையில் முன்னேற்றம் கண்டு சர்வதேச சந்தைகளில் மாறாத நிலையை எட்ட இந்தியா தனது இறக்குமதி சார்ந்திருப்பை குறைத்து உள்நாட்டில் செமிகண்டக்டர் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொழில்நுட்ப துறையில் இந்தியாவை வலுவாக மாற்றும் ஒரு முக்கிய கட்டமாக இருக்கும். திறன் இந்தியா இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி.
இந்திய இளைஞர்களின் திறனை அதிகரித்து அதை உலக அளவில் பெரும் வெற்றியாக மாற்றும் நோக்கில் பிரதமர் மோடி திறன் இந்தியா என்ற பெரிய முயற்சியை அறிவித்தார். 2024ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் இதற்கான மூலதன ஒதுக்கீடுகளை முன்மொழிந்தார். இந்த முயற்சி இந்திய இளைஞர்களுக்கு உலக தரத்தில் திறன்களை வழங்குவதோடு நாட்டின் தொழில்நுட்ப மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும். இந்தியா தனது இளைஞர்களின் திறமையை உலக சந்தையில் பயன்படுத்தி அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்க வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில்துறை உற்பத்தி மையம். இந்தியாவை உலகின் மிகப்பெரிய உற்பத்தி மையமாக மாற்றும் நோக்கத்தை பிரதமர் மோடி வெளிப்படுத்தினார். இந்தியாவின் பரந்த வளங்கள், திறமை மிக்க பணியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்தி உலகளாவிய சந்தைகளில் முன்னிலை வகிக்க இந்தியா முனைவு எடுக்க வேண்டும். இந்த முயற்சிகள் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு வேலை வாய்ப்புகளை அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும். இது இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி திறனை உயர்த்துவதோடு உலக சந்தைகளில் இந்தியாவின் பங்கை பெருக்குவதாகும். இந்தியாவில் வடிவமைப்பு உலகத்திற்கான வடிவமைப்பு. உள்நாட்டு வடிவமைப்பின் திறனை பாராட்டிய பிரதமர் மோடி, இந்தியாவின் வடிவமைப்புகளை உலக சந்தைகளுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும் என்றார். உள்நாட்டு சந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் சர்வதேச சந்தைகளுக்கும் பொருட்களை வடிவமைக்க இந்தியா முனைவது முக்கியமானது. இந்தியாவின் தரமான வடிவமைப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் சர்வதேச சந்தைகளில் பெரும் வரவேற்பை பெறுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது உள்நாட்டு வடிவமைப்பு திறனை உலகளாவிய அளவில் உயர்த்தும் முயற்சியாக இருக்கும். உலக விளையாட்டு சந்தையில் முன்னணி. இந்தியாவில் விளையாட்டுப் பொருட்களை உற்பத்தி செய்து உலக சந்தையில் அவற்றை வெற்றியடைய செய்வதற்கான முயற்சிகளை பிரதமர் மோடி முன்மொழிந்தார். இந்தியாவின் பண்டைய விளையாட்டு மரபுகள் மற்றும் இலக்கியங்கள் சர்வதேச சந்தைகளில் மிகவும் முக்கியமானதாகும். இந்திய விளையாட்டு உற்பத்திகள் உலக சந்தையில் முன்னிலை வகிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய விளையாட்டு பொருட்கள் விளையாட்டு திருவிழாக்களில் பயன்படுத்தப்பட வேண்டும். இது விளையாட்டுத் துறையில் இந்தியாவின் பங்கை மேம்படுத்தும் முயற்சியாகும். பசுமை வேலைகள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் இயக்கம். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் பசுமை வேலைகள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தின் முக்கியத்துவத்தை பிரதமர் மோடி வலியுறுத்தினார். பசுமை வளர்ச்சியின் மூலமாகவே வேலைவாய்ப்புகள் உருவாகும். இந்தியாவின் பசுமை வேலைவாய்ப்பு மேம்பாட்டில் அதிகரித்த கவனம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு வழிவகுக்கும். பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆகிய துறைகளில் நிலையான வேலைவாய்ப்புகளை உருவாக்க இந்தியா முயற்சி மேற்கொள்ளும்.
ஆரோக்கியமான இந்தியா இயக்கம். 2047ஆம் ஆண்டு வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய ஆரோக்கியமான இந்தியா என்ற பாதையை இந்தியா பின்பற்ற வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறினார். இதற்காக தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் மக்கள் நலன், சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. இந்த முயற்சி இந்தியாவின் பொருளாதார மற்றும் சமூக வளங்களின் வளர்ச்சியை விரைவுபடுத்தும். மாநில அளவிலான முதலீட்டு போட்டி. மாநிலங்களுக்கு அளவுக்கேற்ற முதலீட்டுகள் மற்றும் தொழில்நுட்ப முன்முயற்சிகளை ஈர்ப்பதற்கான அரசின் திட்டங்களை பிரதமர் மோடி வெளியிட்டார். மாநில அரசுகளுக்கு நல்ல நிர்வாகம், சட்ட ஒழுங்கை பராமரிக்க தேவையான திட்டங்களை வகுக்குமாறு பிரதமர் வலியுறுத்தினார். மாநில அளவில் முன்னுரிமைகளையும் முதலீட்டுகளையும் மேம்படுத்துவது நாடு முழுவதும் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். உலக தரத்தின்படி இந்தியாவின் தரம். இந்தியாவின் தரத்தை சர்வதேச தரத்திற்கு மாற்றும் முயற்சிகளை பிரதமர் மோடி வலியுறுத்தினார். இந்தியாவின் தரத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகள் சர்வதேச மட்டத்தில் இந்தியாவின் தரத்தை உயர்த்தும் முயற்சியாகும். காலநிலை மாற்ற இலக்குகள். 2030க்குள் 500 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி என்ற இலக்கை எட்டுவதற்கான இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் மோடி உறுதிப்படுத்தினார். இந்தியாவின் பசுமை வளர்ச்சி மற்றும் புதிய எரிசக்தி உற்பத்தியில் நாட்டின் பங்கை அதிகரிக்க தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளப்படும். மருத்துவக் கல்வியை விரிவுபடுத்துதல். அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 புதிய மருத்துவ பணியிடங்கள் சேர்க்கப்படும் என அறிவித்த பிரதமர் மோடி, நாட்டின் மருத்துவ கல்வி திறனை விரிவுபடுத்துவதும் சுகாதார நிபுணர்களுக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதும் நோக்கமாகும் என்றார். அரசியலில் புதிய ரத்தத்தை புகுத்துவோம். அரசியலில் 1 லட்சம் இளைஞர்கள், குறிப்பாக அரசியல் சாராத பின்னணியைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட வேண்டும் என்று பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். வாரிசு, ஜாதி தீமைகளை எதிர்த்து இந்திய அரசியலில் புதிய ரத்தத்தை புகுத்துவதே இதன் நோக்கம் என்றும் பிரதமர் மோடி கூறினார்.